வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி வந்து பாருங்கள், சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ண போகிறேன். கேசரி தான் பண்ண போகிறேன். இந்த பாருங்கள், இதில் அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ரவை எடுத்துருக்கிறேன். இதில் 1.5 டம்ளர் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஏலக்காய், தேவையான முந்திரி, கேசரி கலரு, நெய், கொஞ்சோண்டு எண்ணெய். எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம் வாங்க. முதல்லம்மா 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றி இதை பாருங்கள், முந்திரி வறுத்துக்கலாம். முந்திரி வந்து நம்ம விருப்பம் தான்மா, எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டாக உடச்சும் போடலாம், முழுசு முழுசாகவும் போடலாம். எண்ணெய் காயட்டும், கொஞ்சம் இந்த நெய் காயட்டும். இந்த ஒரு முந்திரி போடுறேன். முந்திரி வரணும்னா இதிலே ரவையை போட்டு வறுத்துக்கலாம்.
கேசரி கேசரி.
பாருங்க, போட்டுறேன், ரவையை போட்டுறேன். இதுலேயே கொஞ்சம் செவுக்க வறுத்துடலாமா. ரவையை வறுத்துட்டிங்கன்னா தான் கேசரி வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு. கொஞ்சம் வறுத்துடுறேன். இந்த பாருங்க, ரவை பொல பொல பொலன்னு வந்துடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், இந்த பொல பொலன்னு வரணும். வந்துடுச்சுன்னா நல்லா உங்களுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது, கேசரி நல்லாயிருக்கும். ரவை வளர்ந்துருச்சுமா, அதை பாருங்கள், வந்துச்சு பார்த்தீங்களா? அதை பாருங்கள், இப்படி பண்ணால் இப்படி உதிரி உதிரியாக உதிரணும் ரவை. அதுதான் பக்குவம். எடுத்துடலாம். அப்புறமா ஒரு டம்ளர் ரவை தான் இதில் எடுத்திருக்கேன் நான். அதுக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி விடுறேன் பாருங்கள். நீங்கள் நிறைய பண்ணிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி கம்மி பண்ணிக்கலாமா. நான் சின்ன ஒரு டம்ளர்ன்றதுனால அது 4 டம்ளர் விட்டிங்கன்னா தான் ரவைக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு அரை கிலோலாம் பண்ணுறீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள், ஒரு டம்ளருக்கு நான் 4 டம்ளர் ஊற்றிருக்கேன். கொஞ்சோண்டு கொதிக்கிட்டோம். அதை பாருங்கள், அதே மாதிரி கொஞ்சம் கேசரி கலர் கொஞ்சம் போட்டுடலாம். கலரை போடாமல் செய்கிறது நல்லது. அது கேசரிங்கிறது கொஞ்சம் கலர் இருந்தால் தான் பிடிக்குதுன்றதுனால போடுறேன். போடாமல் செய்கிறது நல்லது. ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டிருக்கேம்மா. ஏலக்காவும் நம்ம இதிலே போட்டுடுவோம். போட்டுட்டு பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் சர்க்கரை நான் இதில் போட்டுறேன். அப்புறம் போடலாம் மிச்சத்தை, பாதி கூட போட்டுடலாம். இந்த சர்க்கரை நான் அப்புறம் போடுறேன். முழுசாக சர்க்கரை போட்டுட்டிங்கன்னா ரவை வேகிறது கஷ்டமாக. நான் கொஞ்சம் சர்க்கரை நான் இப்போ போட்டுடுறேன். கொதிச்சோன்னே நம்ம ரவையை போடுவோம்.
பாருமா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, பயப்படாதுங்க, கட்டி தட்டாது. ஏன்னா நம்ம நல்லா வறுத்துட்டோம் இல்லைங்களா, அதனால் கட்டி தட்டாது. இது நிறைய போட சொல்லிதான் கொஞ்சம் உஷாராக பண்ணணும். இதை கொஞ்சமாக தானே பண்ணுறோம் நம்ம. அதை பாருங்க, நான் கலர் கம்மியாக தாம்மா நான் போட்டிருக்கேன். எனக்கு போட விருப்பம் இல்லை, அதனால் சரி போடணுமேன்னு கொஞ்சமாக போட்டிருக்கேன். கொதிக்கிட்டோம், மூடிடலாம். ரவை நல்லா வேகட்டும். ரவை கொஞ்சம் வேகட்டும், மூடிடலாம். கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிக்கணும். அப்புறமா இன்னும் கொஞ்சம் ரவை வேகணும், வேகட்டும். அப்புறமா ரவை வெந்துருச்சு பாருங்கள். ரவை வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த சர்க்கரை போட்டுடுவோம். பார்த்து செய்யுங்கம்மா, மேலே தெரிக்கும் இந்த டைமில் பார்த்து சொல்லுங்க. அதை பாருங்கள், இந்த சர்க்கரை மிச்ச சர்க்கரையும் போட்டுடலாம். 1 1.5 போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு கூட வேணும்னா கூட போட்டுக்கோங்க. 1 1.5 கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கூட போட்டுக்கோங்க. கொதிக்கிட்டு பார்த்தீங்களா, தண்ணி கரெக்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? இதை இந்த பக்கம் போட்டுடுவோம். சிம்மில் வேகட்டும். இதில் கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் கொஞ்சம் காய்ச்சி ஊற்றிக்கலாம். எண்ணெய் எதுக்காக ஊற்றுறது, நம்ம ஃபுல்லாக நெய்யை போட்டிங்கன்னா கெட்டியாகிடும். வந்துச்சு பாருங்கள், ஃபுல்லாக நெய் போட்டிங்கன்னா கெட்டியாகிடும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் தலை தலை போய் இருக்கும் சாயங்காலம் வரைக்கும். வெந்துச்சு, சிம்மில் வச்சுருங்க, ஃபுல் சிம்மில் வச்சுருங்க. நான் ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேம்மா. அதனால் நான் ஒரே ஒரு கரண்டி, சின்ன கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். நெய் வந்து முதல்ல 2 ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. நான் இப்போ 4 ஸ்பூன் நெய் இருக்கும், நான் ஊற்றிட்டேன். நல்லா காய்ச்சி அதில் ஊற்றணும்மா, நல்லா காய்ச்சி அதில் ஊற்றணும். சரியா இல்லைம்மா? காஞ்சிடுச்சு. காஞ்ச எண்ணெயும் நெய்யும் இந்த பாருங்க, பார்த்தீங்களா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கேசரி இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும், இறக்கலாம். எல்லாம் போட்டாச்சுமா அதுக்கு. இன்னும் கொஞ்சம் 2 நிமிஷம் இருந்தோடனே இறக்கலாம்.
மூடி வைக்கலாம். வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாமா, அதுக்கு தேவைப்படாது, வேணும்னா ஊற்றிக்கணும். கரெக்டாக இருக்கும். அளவுக்கு மீறி ஊற்றிட்டாலும் சாப்பிட முடியாதுமா, கரெக்டாக வயசானவங்க சாப்பிட்றது. இறக்கிட்டு காட்டுறேன். அப்புறமா கேசரி ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே கரண்டிலாலாம் அப்படியே வரும். பாருங்க, கேசரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு தான் கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.